யூடியூபர் சவுக்கு சங்கர் கோவை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். அவரை ஒருநாள் நீதிமன்ற காவலில் விசாரிக்க போலீசாருக்கு நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது. சந்திரனில் உள்ள ஹீலியம் த்ரீ என்ற அரிய வேதிப்பொருளை பூமிக்கு கொண்டு வர வரும் இரண்டாயிரத்து நாற்பதாம் ஆண்டில் இந்தியா அங்கு தொழிற்சாலை அமைக்கும் என்று இஸ்ரோ முன்னாள் விஞ்ஞானி ஏ சிவதானு பிள்ளை பேசியுள்ளார். கோவை அருகே சூலூர் விமானப்படை தளத்தில் நடைபெற்ற ஐந்து நாடுகளின் போர் விமானங்களின் சாகசம் பார்வையாளர்களை வியப்பில் ஆழ்த்தியது. கோவை மாவட்டம் சூலூர் விமானப்படை தளத்தில் தரங் சக்தி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு என்ற பெயரில் இந்திய விமானப்படையோடு ஜெர்மனி, பிரான்ஸ், ஸ்பெயின், பிரிட்டன் ஆகிய நாடுகளைச் சேர்ந்த விமானப்படையினரும் இணைந்து போர் பயிற்சியினை மேற்கொண்டனர். கடந்த ஆறாம் தேதி தொடங்கிய இந்த பயிற்சியில் ஐந்து நாடுகளைச் சேர்ந்த நூற்று முப்பதுக்கும் மேற்பட்ட விமானப்படை வீரர்கள், அதிகாரிகள் அடங்கிய குழுவினர் பங்கேற்றனர். கடலூர் மாவட்டம் பண்ருட்டியை அடுத்துள்ள பேர்பெரியான்குப்பத்தைச் சேர்ந்த இளைஞரின் வங்கிக் கணக்கில் இரண்டு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் கோடி ரூபாய் செலுத்தப்பட்டது குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பண்ருட்டி வட்டம் பேர்பெரியான்குப்பத்தைச் சேர்ந்த பெருமாள் என்பவரின் மகன் அசோக்குமார். இவர் மீது முத்தாண்டிக்குப்பம் உள்ளிட்ட காவல் நிலையங்களில் பத்துக்கும் மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில் உள்ளன. காவல் நிலையத்தில் இவரது பெயர் ரவுடிகள் பட்டியலில் உள்ளது. முத்தாண்டிக்குப்பத்தில் உள்ள தேசிய வங்கியில் அசோக்குமார் சேமிப்பு கணக்கு வைத்துள்ளார். இவரது வங்கிக் கணக்கில் கடந்த ஜூலை மாதம் பத்து லட்சம், இருபது லட்சம் என பல்வேறு தவணைகளாக மொத்தம் இரண்டரை கோடி ரூபாய் செலுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பாக வங்கி அதிகாரிகள் அசோக்குமாரிடம் கேட்டதற்கு பங்குச்சந்தை முதலீடுகள் மூலம் பணம் வந்ததாக கூறியுள்ளார். அதிகாரிகள் வங்கி பரிவர்த்தனைகளை ஆராய்ந்த போது பங்குச்சந்தையில் இருந்து பணம் வரவில்லை என்பது தெரிய வந்துள்ளது. இது குறித்து முத்தாண்டிக்குப்பம் காவல் நிலையத்திற்கு வங்கி அதிகாரிகள் தகவல் தெரிவித்தனர். இதையடுத்து அசோக்குமார் தனது வங்கிக் கணக்கில் இருந்து இரண்டு கோடியை மட்டும் இணைய வழியில் நண்பர்கள் ஏழு பேரின் வங்கிக் கணக்குக்கு அனுப்பியுள்ளார். அவர்களை பிடித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் தலைமறைவாக உள்ள அசோக்குமாரை போலீசார் தேடி வருகின்றனர். தமிழகத்தில் இருபத்தி நான்காயிரத்து எழுநூறு பேருக்கு வேலை வழங்கும் நாற்பத்து நான்காயிரத்து நூற்று இருபத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பிலான பதினைந்து தொழில் திட்டங்களுக்கு தமிழக அமைச்சரவை கூட்டத்தில் ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் மரபுசாரா எரிசக்தித்துறை சார்ந்த மூன்று கொள்கைகளும் ஏற்கப்பட்டதால் அவை நடைமுறைக்கு வரவுள்ளன.
ஸ்ரீபெரும்புதூர், மாமல்லபுரம், திருவையாறு பேரூராட்சிகளை நகராட்சிகளாக உருவாக்குவதற்காக அரசாணையை தமிழக அரசு வெளியிட்டுள்ளதாக நகராட்சி நிர்வாகத்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் பேருந்து கட்டணத்தை உயர்த்தும் திட்டம் எதுவும் இல்லை என்று போக்குவரத்து துறை தெரிவித்துள்ளது. திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் ஆவணி திருவிழா ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி செப்டம்பர் நான்காம் தேதி வரை நடைபெறுகிறது. தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் தொடக்க கூட்டுறவு கடன் சங்க பணியாளர்கள் சிக்கன நாணய சங்கத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் வங்கி மேலாளர் உயிரிழந்துள்ளார். திமுக ஆட்சியில் அனைத்து துறைகளிலும் ஊழல் மலிந்துள்ளது என்று வி கே சசிகலா குற்றம் சாட்டியுள்ளார். திமுக ஆட்சிக்கு வந்து நாற்பது மாதங்கள் ஆகிவிட்டது. ஆனால் திருநெல்வேலி மாநகராட்சியில் எந்த வேலையும் நடைபெறவில்லை. மாமன்ற உறுப்பினர்களுக்கு இடையே ஏற்பட்டுள்ள மோதலால் பணிகள் முடங்கியுள்ளது என்றும் பாதாள சாக்கடை திட்டம் உள்ளிட்டவை கிடப்பில் உள்ளன என்றும் தெரிவித்துள்ளார். அத்துடன் திமுக ஆட்சியில் ஊழல் மலிந்துவிட்டது, சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுள்ளது. இந்த ஆட்சி வந்த பின் இந்த மாவட்டத்தில் இருநூற்று நாற்பது கொலைகள் நிகழ்ந்துள்ளன. பெண்கள் வெளியில் நடமாட முடியாத நிலை உள்ளது. இந்த ஆட்சியை அகற்ற இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு வரை மக்கள் பொறுத்திருக்க வேண்டும். அதிமுக ஆட்சி மீண்டும் அமையும். அப்போது இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படும். மக்கள் நல திட்டங்களை நிறைவேற்ற முனைப்பு காட்டப்படும். மக்களுடன் என்றென்றும் நான் இருப்பேன் என்றும் வி கே சசிகலா தெரிவித்துள்ளார். இந்தியாவின் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களின் மொத்த பங்களிப்பில் பதினைந்து சதவீதத்தை தமிழகம் கொண்டுள்ளதாகவும் இதன் மூலம் ஒன்று புள்ளி நான்கு கோடி மக்கள் வேலைவாய்ப்பு பெற்றுள்ளதாகவும் தமிழக தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா தெரிவித்துள்ளார். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே கரிக்கிளி ஊராட்சியில் ஜல்லிக்கற்கள் பெயர்ந்து குண்டும் குழியுமாக காணப்படும் சாலையை சீரமைக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சுதந்திர தினத்தை ஒட்டி டாஸ்மாக் கடைகளுக்கு நாளை விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. அன்றைய தினம் மது விற்பனை செய்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளதாக சென்னை மாவட்ட ஆட்சியர் ரஷ்மி சித்தார்த் ஜகடே தெரிவித்துள்ளார். சென்னையில் மழைநீர் தேங்குவதை தடுக்கும் வகையில் அனைத்து துறைகளையும் ஒருங்கிணைத்து இருபத்தி நான்கு மணி நேரமும் கண்காணிக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என்று சென்னை மேயர் பிரியா தெரிவித்துள்ளார். மதுரை மாவட்டம் சமயநல்லூர் அருகே பறவை கிராமத்தில் அதிமுக உறுப்பினர் அட்டை வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு கலந்து கொண்டு பேசினார். அப்போது தமிழக பாஜக தலைவர் annamalai நேற்று பெய்த மழையில் இன்று முளைத்த காளான், அவரை எனக்கு எப்போதுமே பிடிக்காது, அவர் ஒரு தருதலை, ஒரு அகில இந்திய கட்சியின் மாநில தலைவர் எப்படி இருக்கார் பாருங்கள். அதிமுக ஏதோ அவரிடம் கூட்டணிக்கு சென்றது போல் அவர் சொல்கிறார். இனிமேல் அதிமுக தலைமையை ஏற்க நான் விரும்ப மாட்டேன் என்றும் எங்களிடம் வந்து கேட்டு பெற வேண்டும் என்றும் கூறுகிறார். அந்த மாதிரி பொழப்பு வந்தால் நாங்கள் நாண்டுகிட்டு செத்து போய் விடுவோம். நீ எல்லாம் பேசுறதுக்கு உனக்கெல்லாம் என்ன தகுதி இருக்கிறது என்றும் அதிமுக வந்து இவரிடம் கேட்கணுமாம், இவர்கிட்ட வந்து சீட்டு கேட்டு நாம நிக்கணுமா, இவர்கள்தான் தலைமை பொறுப்பாம், என்ன வாய்க்கொழுப்போடு பேசுகிறார், அந்த கட்சியில் இவரை வச்சே ஓட்டலாம் என்று பார்க்கிறார்கள். பேசி பேசியே பாரதிய ஜனதாவை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிவிட்டு கட்சி காவி நிறத்தையே மாற்றப் போகிறார்கள். இதில் எழுபது ஆண்டு கால திராவிட ஆட்சியை குறைவேறு கூறுகிறார்கள். எங்கள் ஆட்சிதான் பொற்கால ஆட்சி. அந்த கட்சி உங்களிடம் வந்து சீட்டு கேட்கணுமா? மத்தியில் ஆள்கிற மமதையில் பேசுகிறார். எவ்வளவு வாய்க்கொழுப்பு! இப்படி பேசி பேசியே மத்தியில் தனி பெரும்பான்மையுடன் இருந்த பாரதிய ஜனதா இன்றைக்கு மைனாரிட்டி அரசாக மாறி போயுள்ளது. இப்படிப்பட்ட மாநில தலைவன் இருக்கிறதால் தான் இவ்வாறு ஆகியுள்ளது என்றும் பேசியுள்ளார்.